ஒரு திருடி, கொலகாரி, ஊழல் வழக்குல நாலு வருஷம் ஜெயில இருந்துட்டு வந்தவோ, ஒரு ஊழல் குற்றவாளி, ஒரு சதிகாரி, ஒரு சூனியக்காரி, ஒரு பஜாரி, முக்கியமா ஜெயலலிதாவை கொன்ற கொலகாரி சசிகலா. ஒரு ஒரு முறையும் ஜெயலலிதாக்கு சிறை தண்டனை, அந்த அம்மா ஜெயிலுக்கு போனாங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டா சசிகலா திருடி, பேவர்சி. இந்த திருடி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர விட மாட்டேன். போடி போடி போய் வேலையை பாரு. நான் புடிங்கிடுவேனே. அண்ணா திமுக வேஷ்டி கட்டின்னு சசிகலா பின்னால போறீங்க பாரு, உங்களுக்கு எல்லாம் வெக்கமான சூடு சொன்ன இல்ல, கூட போறவங்கள சொல்றேன். ஜெயலலிதா இன்னும் கூட அந்த அம்மா உயிரோடு வந்திருப்பாங்க. ஜெயலலிதா கொலை பண்ணது யாரு? இவ சசிகலா தான். ஜெயலலிதா பணம் பூரா யார்கிட்ட இருக்குது? சசிகலா கிட்டயும் அந்த அந்நிய செலாவணி மோசடி ஒரு மிகப்பெரிய திருடங்கிறான் பாரு டிடிவி தினகரன், இவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் ஜெயலலிதா பணமே இருக்குது. சசிகலா சொல்றா எனக்கு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு. நீ தான் ஃபாரின் சரக்கு கூடிய ஒரு நாலு கட்டிங் போட்டு போட்டு நல்லா தூக்கம் வரும். தூக்கம் வராதான் இவளுக்கு. நாட்டு மக்கள் மீது அவ்வளவு அக்கறையா. எங்க தலைவர் தளபதி பற்றி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? இந்த சசிகலா யாரு உங்களுக்கு தெரியுமா? அவ என்னென்ன வேலை பாத்துக்கிறா தெரியுமா? போலீஸ் சசிகலா கிட்ட நெருங்குறாங்க. இந்த செய்தி யாரும் சொல்ல, நான் சொல்றேன். அண்ணா ராமஜெயம் உயிரோடு இருந்தா இங்க திருச்சியில அதிமுகனால வளர முடியாது, ஒரு தொகுதியிலும் ஜெயிக்க முடியாது. சோ ராமஜெயத்தை கொலை பண்ணிட்டா நம்ம அதிமுக ஜெயிக்கலாம். இதுக்கு துணை போனது சசிகலா. நான் பகிரங்கமா சொல்றேன்.